தமிழினத்திற்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ம- மலையாள சகோதரர்கள், அன்பிற்குரிய சகோதரர்கள் சகோதரி அத்தனை பேருக்குமே விஷு என்று சொல்லக்கூடிய மலையாள புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக இந்த நாள் என்று சொல்லும்போது திராவிட முன்னேற்றக் கழக அரசு அன்றைக்கு திரு மு கருணாநிதி அவருடைய தலைமையில் இருந்த காலகட்டத்தில் ஆண்டாண்டு காலமாக தொன்று தொட்டு சித்திரை மாதத்தில் புத்தாண்டு பிறந்த ஒரு நிலையில் அந்த வரலாற்றை மாற்றி எழுத வேண்டும். அதன் மூலம் வரலாற்றிலே அந்த புத்தாண்டை யார் மாற்றியது என்று சொன்னால் திரு மு கருணாநிதி என்று வரலாறு கூற வேண்டும் என்பதற்காகவே ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலகட்டத்தில் திரு மு கருணாநிதி அன்றைக்கு ஆட்சியில் இருந்த காலத்தில் ஆண்டாண்டு காலமாக சித்திரை மாதத்திலே புத்தாண்டு பிறக்கின்ற, தமிழ் புத்தாண்டு பிறக்கின்ற ஒரு சூழ்நிலையை மாற்றி தை மாதத்திலே கொண்டாடப்பட வேண்டும் என்று அதற்குரிய ஆணையை பிறப்பித்து அன்றைக்கு கொண்டாடப்பட்டது. ஆனால் மரபையும் சரி, நம்முடைய பண்பாடையும் சரி, ஆளும் திராவிட முன்னேற்றக் கழகம் காற்றில் பறக்க விட்ட ஒரு நிலையில் அது கூடாது. எனவே காலங்காலமாக நாம் பின்பற்றுகின்ற அந்த மரபு, அந்த பண்பாடு, அந்த கலாச்சாரம், தமிழ் தமிழருடைய வாழ்வியல் முறை எந்த நிலையிலும் மாறக்கூடாது என்பதற்காகவே சித்திரை மாதத்தில் இதே தினத்தில் தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்பட வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலகட்டத்தில் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடனேயே இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அரசு ஆணை பிறப்பித்து இந்த சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்பட வேண்டும் என்ற அந்த ஆணையை பிறப்பித்தார்கள். அந்த ஆணை பிறப்பித்ததோடு மட்டுமில்லாமல் அந்த ஆணை போடப்பட்ட முதல் அந்த தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அன்றைக்கு சட்டப்பேரவைத் தலைவராக நான் இருந்த காலகட்டத்தில் இதே புரட்சி தலைவி அம்மா அவருடைய ஆணையின் பேரில், அவருடைய ஆசையின் பேரில், என்னுடைய தலைமையிலே அந்த முதல் தமிழ் புத்தாண்டு அந்த விழா சென்னை பல்கலைக்கழக வளாகத்திலே நடைபெற்றது. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி. அதற்கு தலைமை தாங்குகின்ற பெரும் பாக்கியத்தை இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு வழங்கினார்கள் என்பதை நான் இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமில்லாமல் இன்றைய தினம் இன்னொரு முக்கியமான ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்று சொன்னால், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைக்காக குரல் கொடுத்து ஒடுக்கப்பட்ட மக்கள், சமுதாயத்தில் பின்தங்கிய மக்களாக இருக்கின்ற ஆதி திராவிடர்கள், பழங்குடியினர்கள், அவர்கள் சமூக அளவிலும் கல்வி அளவிலும் பொருளாதாரத்திலும் ஏற்றம் பெற வேண்டும் என்ற வகையிலும் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவிற்கு ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை தந்ததோடு மட்டுமில்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அந்த கல்வி, பொருளாதாரம் சமூகத்திலே அவர்கள் உயர்ந்து வர வேண்டும் என்பதற்காக அதற்கான வழிவகைகளும் செய்து இன்றைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களாக இல்ல, ஒடுக்கப்பட்ட மக்கள் மனதில் மட்டுமில்லாமல் எல்லோருடைய மனதிலும் சரி ஒரு நீக்கமர நிறைந்திருக்கின்ற அண்ணல் அம்பேத்கருடைய புகழ் இந்த உலகம் உள்ளவரை நிச்சயமாக நிலைத்திருக்கும். ஏனென்று சொன்னால், ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒரு காலத்திலே மிக மிக ஒரு கொடுமைப்படுத்தப்பட்ட நிலையிலே அந்த கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையிலே தான் அண்ணல் அம்பேத்கருடைய அந்த சிந்தனை, அவருடைய அந்த உழைப்பு முழுவதுமாக இருந்து இன்றைக்கு காலத்தால் அழிக்க முடியாத பெயர் பெற்றவராக, காலத்தால் அழிக்க முடியாத ஒரு அண்ணல் என்று சொன்னால் நம்முடைய அண்ணல் அம்பேத்கரை இந்த நேரத்திலே குறிப்பிட்டாக வேண்டும். என அவருடைய அந்த பிறந்தநாள் கூட இன்றைய தினம் தமிழ் புத்தாண்டிலே அமைய பெற்றது என்பது உண்மையிலே ஒரு மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு கழக முன்னோடிகள் அனைவரும் இன்றைக்கு அவருடைய திருவுருவச் சிலைக்கும் அவருடைய திருவுருவப் படத்திற்கும் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அதிமுக அதிமுக பாஜகவுடைய கட்டுக்குள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
குறைந்தபட்ச செயல் திட்டம் எதுவுமே
இல்ல, இப்போ திருமாவளவன் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர் வந்து பிஜேபி கூட்டணி அமைந்தால் விலகுவதாக சொன்னார் என்று சொல்லி அவருடைய கருத்தை சொன்னார். அவரு நான் எந்த நேரத்திலையும் நான் அது மாதிரி சொல்லவே இல்லை. அது வந்து ஒரு திட்டமிட்டு ஒரு ஃபேக் கார்டு, அதாவது ஒரு பொய் செய்தி திட்டமிட்டு பரப்பி நான் வந்து இயக்கத்திலிருந்து விலகுவதாக நான் எப்ப சொன்னேன்? நான் உங்களுக்கு சொ உங்களுக்கு அப்படிதான் தெரியும் இல்லையா? ஆனா ஒரு சொல்லாத, ஒரு நினைத்து கூட பார்க்க முடியாத அந்த செய்தியை வந்து வேண்டுமென்றே வந்து சமூக வலைதளங்கள்ல இந்த நாலு நாளா பார்த்தீங்கன்னா வந்து ட்ரெண்டிங்கா பார்த்தீங்கன்னா எல்லாம் மீம்ஸ் போடுறது, அதே போன்று கார்டு போடுறது, இந்த வேலை. ஒரு வகையில பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப் என்னால் அவங்களுக்கு வருமானம் கிடைச்சது, எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா அந்த யூடியூப்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம், பத்து லட்சம், பன்னெண்டு லட்சம் பார்த்துருக்கான். ஸோ அவர்களுக்கு வருமானம் கிடைத்தது, அதற்கு உண்மையிலேயே வந்து எனக்கு ஒரு சந்தோஷம், என்னால் ஒரு வருமானம் கிடைச்சது. ஆனால் ஒன்றை மட்டும் தெரிஞ்சுக்கணும் நிச்சயமா, எங்களுடைய குடும்பத்தை பொறுத்தவரை ஒரு திராவிட குடும்பம். அதாவது பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து ஆண்டு காலம் எங்களுடைய அப்பாவுடைய அண்ணன், அவர் பெயரே வந்து தேசுங்க, ஆனால் இயற்பெயர். ஆனால் அவருடைய பெயர் வந்து வடசென்னை பெரியார் என்று இன்றைக்கும் அழைக்கப்படுகின்ற எங்களுடைய வந்து அப்பாவுடைய சகோதரர் பெரியார் அவர்கள். அந்த ஒரு வாரிசு எங்கள் அப்பா இந்திய எதிர்ப்பு போராட்டம், சுதந்திர தின போராட்டம், அதே போன்று பேரறிஞர் அண்ணாவால் அடையாளம் காட்டப்பட்டு சென்னை மாநகராட்சியிலே வந்து கவுன்சிலராக சீட்டு கொடுத்து நிலைக்குழு தலைவர், இப்படி பல்வேறு சிறுசேமிப்பு துணைத் தலைவராக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்தில், அந்த காலகட்டத்தில் கூட வந்து ஒரு துணைத் தலைவராக அவர் இருந்த நேரத்தில் வந்து ஒரு உறுப்பினராக அதிலே கூட இருந்திருக்கார். அப்படி ஒரு நீண்ட நெடிய ஒரு திராவிட பாரம்பரியம், நீண்ட நெடிய ஒரு திராவிட பாரம்பரியம், ஒரு தன்மானத்தோட வளர்ந்த குடும்பம். யா பதவிக்காக சரி யார் வீட்டு வாசக்கால்லையும் போய் நின்ன வரலாறு எங்க குடும்பத்தும் கிடையாது, எங்கள சில பேருக்கும் கிடையாது. அதனால அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தன்மானத்தோடு இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அடையாளம் காட்டியது, ஒரு அந்தஸ்தை கொடுத்தது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து பெருமளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து உலகம் ஃபுல்லா தெரியுதுன்னா இன்னைக்கு வந்து என்னை அடையாளம் காட்டியது யாரு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரா புரட்சி தலைவி அம்மா தான். எனவே வாழ்நாள் முழுவதும் சரி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா இருவரும் தெய்வங்களாக இருக்கின்ற இதே தெய்வம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய வழியிலே எங்களுடைய பயணம் நிச்சயமாக தொடரும். எனவே ஒரு பொய் செய்திகளை பரப்பி அதிலே ஒரு அற்ப ஆசைகள் தயவு செய்து கொள்ள வேண்டாம் என்று இந்த நேரத்தில் நான் வந்து அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
சமூக வலைதளங்கள்ல.
யார் வீட்டு யார் வீட்டு வாசலையும் யார் வீட்டு வாசல்லையும் சரி பதவிக்காக போய் நின்னவன் ஜெயக்குமார் கிடையாது. அது மட்டும் தெரிஞ்சுங்க. பதவிக்காக நின்னவன் ஜெயக்குமார் கிடையாது. வாசல் கதவை தட்டியது கிடையாது. ஏன்னா பதவி என்பது பேரறிஞர் அண்ணா சொன்னாரு, தோல்ல போட்டிருக்க துண்டு. ஆனா என்னை பொறுத்தவரை ஒரு கட்சிப்பு, அதுக்காக இந்த இயக்கம் கிடையாது. வாழ்நாளதான் உயிர் மூச்சுன்னு சொன்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகன்ற அந்த ஒரு மாபெரும் இயக்கம் தலைவர் ஆரம்பிச்சு இந்த தீய சக்தியா இருக்கின்ற கருணாநிதி வந்து ஒழித்து விட வேண்டும் என்பதற்காகவே இயக்க ஆரம்பித்தார்கள். எனவே அந்த வழியிலே தான் எங்களுடைய இயக்கம் இன்றைக்கு பயணிக்கின்றது. அந்த வகையில் தான் நானும் பயணிப்பேன் என்று சொல்லி ஓகே.